டிசம்பர் பதினெட்டாம் தேதி சென்சாருக்காக வழங்கப்பட்ட ஜனநாயகன் திரைப்படத்தை இவ்வளவு நாளும் வச்சு நீட்ட வேண்டிய தேவை என்ன? அதுவும் அமித்ஷா அவர்கள் வரக்கூடிய ஐந்தாம் தேதி தான் இந்த திரைப்பட குழுவினரிடத்துல சென்சார் வழங்க முடியாது அப்படிங்கிற தகவலை சென்சார் போர்டு சொல்லுது. அப்படின்னா இதுல அமித்ஷா அவர்கள் தலையிட்டாரா அப்படிங்கிற கேள்விகள் எழுந்திருக்கிறது. ஏற்கனவே சிபிஐ, அமலாக்கத்துறை, நீதிமன்றங்கள், எலெக்ஷன் கமிஷன் இதையெல்லாம் தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக ஜனநாயகத்தை தகர்ப்பதற்காக எப்படி ஆயுதங்களாக பாஜக பயன்படுத்தி கொண்டிருக்கிறதோ அதை போல திரைப்பட சென்சார் கமிட்டியையும் அப்படி ஆயுதமாக பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறதா பாஜக அப்படிங்கிற கேள்விகள் எழுந்திருக்கிறது. பார்ப்போம் காணொலி. எல்லா வழக்கமான திரைப்படங்களையும் போல ஜனநாயகன் திரைப்படத்திற்கும் சென்சார் வழங்கி அதை திரையிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா அது எதுவுமே நடக்கல. ஏற்கனவே இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய சில காட்சிகளை நீக்குங்க, சில வசனங்களை மியூட் பண்ணுங்க போதும் அப்படின்னு சொல்லி சென்சார் கமிட்டி சொன்னதாக தகவல்கள் வந்து வெளியாச்சு. அதற்கு பிறகும் இந்த திரைப்படத்தை வெளியிடுறதுக்கு முடியாது, அதுல சில அம்சங்கள் பலரது மனதையும் புண்படுத்துற மாதிரி இருக்கு, மதப்பிளவுவாதங்களை உருவாக்குவது போல இருக்கு அப்படின்னு சொல்லி வெளியில தகவல்கள் கசிந்து கொண்டிருக்கிறது. இது முறையாக சென்சார் கமிட்டி வெளியில ஒரு அறிக்கையோ இல்லைன்னா இதை பற்றிய ஒரு செய்தியையோ வெளியிடலை. இது கோர்ட்டுக்கு வந்த பிறகுதான் இதை பற்றிய தகவலை வந்து சென்சார் போர்டு சொல்லுது. சரி, ஐந்து பேர் கொண்ட சென்சார் குழு. அந்த ஐந்து பேர் கொண்ட சென்சார் குழுல நான்கு நபர்கள் இதை பற்றி எந்த விதமான ஆட்சேபனையும் தெரிவிக்கல. ஒரே ஒரு நபர் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார், இதுல ஆட்சேபனை தெரிவித்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, எதனால இதை சொன்னாரு, அந்த நபர் யாரு அப்படிங்கிற தகவல்கள் இதுவரைக்கும் வெளியாகல. அப்போ எதையோ ஒன்ன மறைக்கிறதுக்காக, எதுலையோ விஜய் அவர்களை சிக்க வைப்பதற்காகத்தான் இந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இதுல இருந்து பார்க்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. ஏன்னா இந்த திரைப்படம்ங்கிறது ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். முன்னால பார்க்கறது நம்ம விஜயை மட்டும் பார்ப்போம், அதுல இயக்குனர் உட்பட பல்வேறு சாதாரண நபர்கள் இதுல வேலை செஞ்சு பிழைக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. ப்ரொடியூசர் ஒரு ஐநூறு கோடி இதுல போட்டிருப்பார். அப்போ சில நாட்கள் இந்த திரைப்படம் வெளிவராம கடக்கக்கூடிய சூழ்நிலையில மிகப்பெரிய சிக்கல் இதுல ஏற்படும். இதை நம்பியிருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இது ஒரு பாதிப்பை உருவாக்கும் தொழில் ரீதியாக. சரி, அப்படி என்ன சிக்கல் தான் இதுல இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, இதுல இராணுவ ரீதியான அந்த காட்சிகள் வரும்போது அதுல இராணுவத்தினுடைய சில லட்சணைகளை வந்து பயன்படுத்திருக்கீங்க, குறியீடுகள், அதனுடைய எம்பளம், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பயன்படுத்தியிருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இதற்கு முன்னால எந்த திரைப்படங்களையும் இது பயன்படுத்தப்படலையா? ஏன் அந்த திரைப்படங்களுக்கெல்லாம் நீங்க வந்து அனுமதி வழங்குனீங்க? நீங்க நேர்மையாக இதுல செயல்படுறீங்கன்னு சொன்னா அப்படி ஒரு முன்னுதாரணமே இல்லையே. ஏற்கனவே கமலஹாசன் அவர்களுடைய ஹேராம் எவ்வளவு சர்ச்சைகளுக்கு உள்ளாச்சு. அதற்கு பிறகு சில காட்சிகளை நீக்கி சில விஷயங்களை மியூட் பண்ணி அது வெளிவந்தது. இன்னும் சொல்ல போனா அது மேலோட்டமாக பார்த்தால் மகாத்மா காந்தி அவர்களை மகிமைப்படுத்துவது போல எடுக்கப்பட்ட திரைப்படம். ஆனா உள்ளுக்குள்ளால எல்லாம் நம்ம இறங்கி பார்த்தா சொன்னா படம் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களை குறிவைத்து அந்த வசனங்களும் சரி அந்த காட்சி அமைப்புகளும் சரி அப்படித்தான் உருவாக்கப்பட்டிருக்கும். இதுல பலருக்கும் மாற்று கருத்து இருக்கலாம். ஆனா கடைசியில மட்டும்தான் அதற்கான நியாயத்தை அந்த திரைப்படம் வந்து வழங்கும். முழுக்க முழுக்க அதைத்தான் வந்து அடுக்கிட்டு இருக்கும். இன்னொன்னு இதுல சொல்ல வேண்டியது இருக்கு. இந்த திரைப்படம் அந்த காலத்துல அத்வானி அவர்களுக்காக நேரடியாக போட்டு காண்பிக்கப்பட்டது. அப்போ எந்த அளவுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் சென்சாரை சுத்தியும் சென்சாருக்கு வெளியிலையும் திரைப்படங்கள் சார்ந்து என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. விஜய் அவர்களுடைய கத்தி திரைப்படம், துப்பாக்கி திரைப்படம். இந்த துப்பாக்கி திரைப்படம் எடுத்துக்கோமே, ஒரு இராணுவ அதிகாரி தீவிரவாதிகளை பிடிக்கிறார், தனியாக திட்டமிட்டு போய் பிடிக்கிறார். அதுல வந்து இராணுவத்தினுடைய லட்சணைகள் பயன்படுத்தப்படலையா? அவர்கள் தீவிரவாதியாக குற்றம் சாட்டப்படுவது வந்து இஸ்லாமியர்களை, அதனால பிரச்சனை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இந்திய அரசு, பாஜக அரசு ஒரு ட்ரிபியூனல் ஒன்று இருக்கு மேல்முறையீடு செய்வதற்கு. இங்க சென்சார் வழங்கலைன்னா நம்ம அடுத்த கட்டமாக இன்னொரு அமைப்பிட்ட கொடுத்து அதை வந்து சென்சார் பண்ணலாம். அந்த அமைப்பெல்லாம் தூக்கிட்டாங்க. எப்படி இப்போ மதுரையில் வந்து நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு, அங்கே நமக்கு நீதி கிடைக்கல, இல்லைன்னா நம்ம குற்றம் சாட்டப்பட்டோம்னு சொன்னால் மேல்முறையீடுக்காக சென்னை உயர் நீதிமன்றம் போவோம், இல்லைன்னா உச்ச நீதிமன்றம் போவோம். இப்படி அடுக்குகள் இருக்குல்ல, அது மாதிரி சென்சார் போர்டுலையும் இருந்தது. அதை ஏன் நீங்கள் மாற்றினீங்க? நீங்கள் நேரடியாக கோர்ட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி பாஜக அரசு சொல்லுது. கோர்ட்டில் நீங்கள் வந்து இது முறையில்லை, இந்த திரைப்படம் வந்து ஆட்சேபனைக்குரியது, இதை வெளியிட முடியாதுன்னு சொன்னால் முடிஞ்சது. கோடிக்கணக்கான ரூபாய் செலவிட்டு எடுக்கக்கூடிய திரைப்படங்கள் இப்படி பெட்டிக்குள்ளால இருக்கு. இன்னும் சொல்ல போனா பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பாஜகவினுடைய சித்தாந்தங்களுக்கு எதிராக, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களுக்கு எதிராக நேர்நிலை நின்று எடுக்கக்கூடிய பல திரைப்படங்கள் முடக்கப்படுகின்றன. நமக்கு தெரியும், லூசிஃபர் டூ மோகன்லால் பிருத்திவிராஜ் நடித்த திரைப்படம், அதுக்கு எவ்வளவு நெருக்கடிகள் உருவாச்சு, வெளிவந்த பிறகு நெருக்கடிகள் உருவாச்சு. அப்போ திரைப்படங்கள் வந்து அரசியலாக பார்க்கப்படுகிறது.
இங்கே மக்களுடைய பார்வை அப்படிங்கிறத தாண்டி இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், இல்லைன்னா இங்கே இருக்கக்கூடிய இயக்கங்கள், அமைப்புகள், சங் பரிவார் குரூப்புகள், அவர்கள் என்ன சொல்றது நடக்குமோ அதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஜனநாயகன் திரைப்படம் சென்சார்ல இவ்வளோ விஷயங்களை பேசி இழுத்தடிக்க வேண்டிய தேவையுள்ள ஒர்த்தான திரைப்படமா? அப்படி ஒரு விஷயம் இல்லையே. பகவந்த் கேசரியை தழுவி எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திரைப்படம் சமூகத்திற்கு அவ்வளவு பெரிய விஷயங்களை சொல்லக்கூடிய திரைப்படமாக இல்லை, ஒரு பொழுதுபோக்கு திரைப்படம். இன்னும் சொல்லப்போனா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றதுனால அரசியல் நெடி வீசக்கூடிய வசனங்கள் இருக்கக்கூடிய அந்த காட்சி அமைப்புகள் இருக்கக்கூடிய திரைப்படமாக அது இருக்கும். இன்னும் சொல்லப்போனா விஜய் அவர்கள் பாஜகவை நிச்சயமாக வந்து வம்புக்கு இழுத்திருக்க மாட்டார். இதுல டார்கெட் வைக்கப்படுறது திமுக மட்டும்தான். அது தெளிவு, மிக தெளிவு. ஏன்னா விஜய் அவர்களுடைய நேரடி பார்வையில் தான் இந்த திரைப்படம் உருவாகி இருக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. மற்ற திரைப்படங்களை மாதிரி தலையிடாம இருக்க மாட்டாரு. இது வந்து அரசியல் காரணங்களுக்காக அதை முன்வைச்சு எடுக்கக்கூடிய திரைப்படம். இதற்கு முன்னால அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள், போராட்டங்கள், அவருடைய தவெக கட்சி நடத்தின அந்த போராட்டங்கள், நிகழ்வுகள், இதுல எல்லாமே சம்பந்தப்பட்ட பாஜகவை விமர்சிக்காமல் அவருக்கு நேரெதிராக நின்று தாக்கீதை நிகழ்த்தாம திமுகவை சாடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப நிச்சயமாக நமக்கு தெரியும், இந்த திரைப்படத்துல தமிழக அரசை எதிர்த்துத்தான் வசனங்கள் இருக்கும், தமிழக திமுகவை எதிர்த்து தான் வசனங்கள் இருக்கும், அரசியல்வாதிகளை எதிர்த்து தான் பொதுவாக வசனங்கள் இருக்கும் அப்படிங்கிறது தான் தெளிவு. பாஜகவையோ ஆர்எஸ்எஸ்ஐயோ அவர்களுடைய சங் பரிவார் அந்த குணங்களையோ அவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்களையோ இவர்கள் எதிர்த்திருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது தெள்ள தெளிவு. அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்ப இதுல தான் நமக்கு அமித்ஷா அவர்கள் ஐந்தாம் தேதி தமிழகத்துக்கு வராரு. அதே ஐந்தாம் தேதி தான் நாங்கள் தகவல் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது என்ன, இன்னொரு குழுவிற்கு மாற்றப்படுகிறது பரிசீலனை பண்றதுக்காக. அந்த குழு எத்தனை நாளுக்கு உள்ளால அமைக்கப்படும் அப்படின்னு கேட்டால் இருபது நாளாகும். அந்த குழு அமைக்கிறதுக்கே இருபது நாளாகும். அதற்கு பிறகு இழுத்தடித்து அந்த குழுவில் ஏதாவது ஒரு நபர் ஆட்சேபனை இருக்கிறது அப்படின்னு சொன்னா இந்த திரைப்படம் வெளியிடறதுக்கு தடை விதிப்பீங்களா? அப்போ இதுல முழுக்க முழுக்க அரசியல் இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிகிறது. இந்த அரசியலுக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி. நிச்சயமாக பாஜக விஜய் அவர்களை தங்களுடைய வசம் இழுக்கிறதுக்காக செய்யக்கூடிய முயற்சியாகத்தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ஏற்கனவே இருபத்தி ரெண்டாம் தேதி கரூர் சம்பவம் சம்பந்தமாக சிபிஐ அழைப்பாணை விஜய் அவர்களுக்கு வந்திருக்கு.
நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் இந்த நபர்கள் எல்லாம் ஏற்கனவே தங்களுடைய வாக்குமூலத்தை கொடுத்துட்டாங்க. அதுல குற்றவாளியாக இன்னைக்கு கை கட்டி நிற்கக்கூடிய நபர் விஜய் அவர்கள் தான். விஜய் அவர்களுக்கு எதிராக விஜய் அவர்களை இதுல மாட்ட வைக்கிறதுக்காக, இன்னும் மாட்ட வைக்கிறதுன்னு கூட தவறு, விஜய் அவர்களுக்கு எதிரான ஆதாரங்களை வலுவாக அவர்கள் எடுத்து கையில் வைத்திருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த ஜனநாயகன் திரைப்படம் பொருளாதார ரீதியாகவும் இந்த திரைப்படம் வெளியாகி இவருக்கு ஒரு அரசியல் மைலேஜ் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் மனசுல வச்சு இதற்கு இப்போ ஒரு செக்கை வந்து வச்சிருக்காங்க. இப்ப பாருங்க, விஜய் அவர்கள் அடிச்சு பரண்டு டெல்லிக்கு ஓட போகிறார். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. விஜயினுடைய ஆட்கள் நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரம் பேரத்துல ஈடுபட்டிருப்பாங்க, அமித்ஷா அவர்களோடு பேசிட்டு இருப்பாங்க, எப்படி இதை முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி. நிச்சயமாக இதுல தெளிவு, இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அமித்ஷா அவர்கள் அப்படியே விஜயை தூக்கி தங்களுடைய கூட்டணிக்குள்ளால கொண்டு வர்றதுக்கான வேலையைத்தான் இதன் மூலமாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறார், செய்துட்டு இருக்கிறாரு. அதற்கான திட்டங்கள். அப்போ இதுல விஜய் அவர்கள் அடிபணிவாரா, எதிர்த்து பேசுவாரா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. இதுல தான் இந்த படத்திற்கு சிக்கல் எழும்போது நிர்மல்குமார் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுறார். யாரோ இதை தடுக்கிறார்கள். ஏற்கனவே நம்ம பார்த்தோம் அவர்களுடைய போராட்டங்கள்ல எஸ்ஐஆரை கொண்டு வருவது யாரோ, எங்களுடைய வாக்குகளை திருடுவது யாரோ, உன் கண்ணுக்கு முன்னாலே ஆள் இருக்கு. பாஜக தான் இதை செய்து, எலெக்ஷன் கமிஷனை தான் செய்து. ஒரு வார்த்தை அந்த எலெக்ஷன் கமிஷனை எதிர்த்து, பாஜகவை எதிர்த்து கேட்காத நபர்கள் இன்னைக்கு நேரடியாகவே உங்கள் மீது இந்த தாக்குதலை வந்து பாஜக நிகழ்த்துது சென்சார் போர்டு மூலமாக. இப்பவும் நீங்க வந்து சென்சார் போர்டை கேள்வி கேட்க மாட்டீங்களா? பாஜகவை கேள்வி கேட்க வேண்டாம், சென்சார் போர்டை வலுவாக எதிர்க்கக்கூடிய திராணி உங்களுக்கு இல்லையா? இதற்கும் திமுக தான் காரணமா? சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒரு அமைப்பு, அங்கதானே நீங்க கேள்வி எழுப்பணும். யாருக்கு கெடுதல் வருமோ, யாருக்கு விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்குறதுனால பிரச்சனைகள் சிக்கல்கள் எழுதோ அவர்கள் தான் இதை எதிர்க்கிறார்கள். பொத்தம் பொதுவாக தவெக கட்சியினுடைய அந்த கட்சியில் இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளராக இருந்தாலும் சரி, மற்றபடி அதன் சார்பாக ஊடகங்கள்ல பேசக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இதுதான் பேசுறாங்க. மத்திய அரசாங்கத்தை நேரடியாக கேள்வி எழுப்பல அவங்க. பொத்தம் பொதுவாக ஈயம் பூசியும் பூசாமலும் அந்த மாதிரி தான் அவர்களுடைய பதில் எல்லாமே இருக்கிறது.
விஜய் அவர்கள் அடக்கி வாசித்து கொண்டு தான் இருக்கிறார். அவருக்கு இந்த திராணி இல்லை. வரக்கூடிய நாட்கள்ல தெரியும். அவர் துணிந்து நின்று தன்னை அடக்க நினைக்கிற, இல்லைன்னா தன்னை வந்து எப்படியாவது சோலிதித்து தங்களுடைய கூட்டணிக்குள்ளால கொண்டு வரக்கூடிய வேலையை செய்யக்கூடிய பாஜகவுக்கு எதிராக குரல் எழுப்புகிறாரா, அவருடைய நடவடிக்கைகள் என்னதாக இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.